துபாயிலிருந்து முகமது இம்தியாஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, என்னுடைய கேள்வி என்னவென்றால், கடந்த வாரம் புதன்கிழமை என்று நீங்கள் காது குத்தலாமா குத்தக்கூடாதா என்ற கேள்விக்கு இரு வகையான ஆதாரங்களை முன்வைத்து பதில் கூறினீர்கள். ஆனால் அதே சமயம் ஆண்களாகிய நாம் நம்முடைய தலைமுடிகளை வெட்டி கொண்டு வித்தியாசமான முறையில் ஹேர் ஸ்டைல் வைத்துக் கொள்கிறோம். இதுவும் இறைவனுடைய படைப்பில் மாற்றம் செய்வது போல் தெரிகிறது. அதனால் முடித்திருத்தம் செய்யலாமா? இதற்கு ஆதாரம் உண்டா? அப்படி முடித்திருத்தம் செய்யலாம் என்றால் நாம் எவ்வாறு செய்ய வேண்டும்? இதற்கு சற்று விளக்கம் கொடுக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்யக்கூடாது என்று இந்த காதில் ஓட்ட போடக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் வைக்கிற வாதங்களில் ஒன்றாக இருக்குது. ஏன்னா காதில் அல்லாஹ் அழகாக படைச்சிருக்கிறான், நீங்கள் ஓட்டை போட்டு அதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க என்ற கருத்து அதுக்குள்ளே வருதுன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்யணும், முடி வெட்டுறதும் கூட அப்படி தானே, அல்லாஹ் முடியை இயல்பாக படைச்சு விட்ருக்கான், நீ எதுக்கு அந்த அல்லாஹ்வுடைய படைப்பை போட்டு கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்கன்ற மாதிரி கேள்வி வருகிறது. ஓரளவு மேலோட்டமாக சிந்திச்சா இது இந்த இந்த கேள்வி பொருத்தமான கேள்வியாக இருந்தாலும் கூட இது நமக்கு சந்தேகத்திற்குரிய செய்தி இதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னு கேட்டால் இது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு மிக தெளிவாக வழிகாட்டுதலை முன் வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க முடி வச்சிருந்தாங்க, அவங்க அந்த முடியை வெட்டுனாங்க, அவங்க முன்னிலையில் முடி வெட்டப்பட்டுச்சு. முடியை பற்றி ரசூலுல்லாவும் பல விஷயங்கள் நமக்கு சொல்லி தந்துட்டு போயிட்ட காரணத்தினால இதை நாம் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இதற்குள்ள நமக்கு எழவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க காலத்தில் வந்து சில பேர் முடிய சில பகுதியை கொஞ்சத்தை மலிச்சிட்டு நல்ல ஒட்டை வலிச்சிட்டு மலிச்சிட்டு கொஞ்சம் பகுதியில் மட்டும் முடி வைக்கிற பழக்கம்லாம் இருந்துச்சு. அது சில குறிப்பிட்ட சாரார் இடத்துல சமூகத்தார் இடத்துல இப்படியான ஒரு பழக்கம் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, எஹ்லிகு குல்லஹு அவித்ருக்கு குல்லஹு, ஒன்று மலிச்சா முழுசா மலிச்சிரு, அடிச்சா மொட்டை, வச்சா முழுசா வச்சிரு, பாதியை மலிச்சிட்டு என்ன பாதியை வைக்கிறீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை சொன்ன செய்திகளை ஹதீஸில் பார்க்குறோம். அப்போ வெட்டுங்க, மொட்டை அடிங்க. இன்னும் சொல்ல போனால் மொட்டையெல்லாம் கூட சில நேரங்களில் நமக்கு இபாதத்தில் உள்ளதாகவே இருக்குதுல்ல. இப்போ வந்து குழந்தைகளுக்கு அக்கீகா கொடுக்குற அன்னைக்கு நம்ம மொட்டை அடிக்கிறோம், அது ஒரு சுன்னத்தான நபி வழிகளில் ஒன்றாக இருக்கிறது. உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்லுகிற நேரத்தில் தலைமுடி இறக்குறோம், மொட்டை அடிக்கிறோம், அதுவும் நமக்கான வழிபாடுகளில் ஒன்றாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அப்போ இதுவெல்லாம் படைப்பில் மாற்றம் செய்தல்ங்கிற கோணத்தில் வரவே வராது. வந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இந்த காரியத்தை செஞ்சிருப்பாங்க, இதையெல்லாம் நமக்கு எப்படி வழிகாட்டி தந்திருப்பாங்க என்கிற கேள்வி எழும். அதனால அதில் நம்ம சந்தேகப்படுவதற்கோ அதில் வந்து ஆய்வு செய்வதற்கோ நமக்கு வேற எந்த விஷயங்களும் தேவையில்லைங்கிறத புரிந்து கொள்ளலாம். அப்போ வைக்கிறதுக்கான அளவுகோல் என்ன? முடி எப்படி வச்சுக்கிறது? சங்கையா வைங்க, அழகா வைங்க, எப்படி வச்சா நல்லா இருக்குமோ அப்படி வைங்க. ஒரு அளவுகோல் ரசூலா சொல்லிட்டாங்க, பாதியை மலிச்சு பாதியை வைக்காதீங்க, கொஞ்சத்தை வலிச்சுட்டு கொஞ்சம் பக்கம் முடி வைக்காதீங்க அப்படின்ட்டாங்க. பெரும்பாலும் அப்படி யாரும் வைக்கிறது இல்லை. அப்படி வச்சாலே அது அசிங்கமாக இருக்கணும்னா உலகத்தில் எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால இன்னைக்கு சமூக அமைப்பில் யாரும் அப்படி வைக்கிறது இல்லை. எப் எப்படி வச்சா அழகா இருக்குமோ அப்படி நீங்கள் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூடுதலாக வைங்க, கொஞ்சம் குறைவாக வைங்க. இன்னும் சொன்னாங்க, மன்கான லஹு ஷாருன் ஃபல் யுக்ரிமு, யாருக்கு முடி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர் அதை அழகுபடுத்திக் கொள்ளட்டும், சங்கைப்படுத்திக் கொள்ளட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, இன்னல்லாஹ் தஆலா ஜமீல் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் வந்து அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான், அவன் அழகா வச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. பரட்டை தலையா இருக்கிறவங்கள பார்த்து இவரை வந்து இந்த இந்த பரட்டை தலையை பணிய வைக்கிற ஒண்ணுமே கிடைக்கலையா, ஏன்பா இப்படி அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நரைச்சு போன ஆளை பார்த்துட்டு இது வந்து அவன் ஏதாவது சாயம் பூசி இதை மாற்றலாமே அப்படின்னு கேட்குற மாதிரியான செய்திகள். இது எல்லாமே முடியை நாம் அழகுற வச்சுக்கிறதுக்கு, நேர்த்தியாக அதை பயன்படுத்தி கொள்வதற்கு, வெட்டி நேர் செய்து கொள்வதற்கான ஆதாரங்களாக அது அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எனவே இதை அந்த வசனங்களோட போட்டு நாம் குழப்பிக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை.